என் பேர் இளமதிங்க. நான் தேக்கநாயக்கன்பட்டி. எங்கள் அண்ணார் பையன் வந்துட்டு எங்கள் வீட்டு வழியில் வந்திருக்கான். வரும்போது பக்கத்து கொல்லை மரிசி வழியாக தான் எங்கள் வீட்டுக்கு வரணும். வரும்போது பக்கத்து காலனிக்காரர் வந்து ஏன்டா அந்த வழியில் வர பரணாயே, இது எங்கள் காலனி, எதுக்குடா அந்த வழியில் வந்து நடந்துட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்டது. கேட்கும்போது எங்கள் அண்ணார் வந்துட்டு எதுக்கு பையனை கேட்குறீங்கன்னு வந்து கேட்டிருக்காரு. கேட்டும் போது அந்த ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 7-8 பேர் சேர்ந்து நான் அடிச்சிட்டாங்க. அடித்து 2 நாளாக வந்து பெட்டில் அட்மிட் ஆகிருக்கான். அட்மிட் ஆகி கேஸ் கொடுக்கும்போது போலீஸ்காரர் வந்து இவன் சொல்கிற தகவலை ஏற்றுக்கல. அவங்களாம் ஒரு பொய்யான இதை எழுதிட்டு போயிட்டு கேஸ் வாபஸ் வாங்கிக்கலாம் வான்ட்டு சமாதானத்துக்கு கூப்பிடுறாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு 10 குடும்பம் இருக்குது, தாழ்த்தப்பட்ட சமூகம். அவங்க இருக்கிற எல்லாருமே பறையர். அவங்களுக்கு யாருக்குமே வழி இல்லை. திடீர்னு செத்துட்டாலும் அவங்களுக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு வழி இல்லை. இன்னொரு விஷயம், அந்த இடம் வந்து அந்த நிலம் வந்து எங்கள் சொந்தம், எங்கள் தாத்தா வந்து சம்பாதிச்ச சொத்து. அந்த சொத்தை வந்து இவங்க வாங்கிட்டாங்க, அது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் காலகாலமாக ஒரு 20-30 வருஷமாக அந்த வழியில் தான் நடந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வழி எதுவுமே கிடையாது. திடீர்னு கேட்டால் எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து அடிக்க வராங்க. அதனால் தயவு செய்து ஐயா எங்களுக்கு வந்துட்டு இந்த வழி வாங்கி கொடுங்க. எங்கள் அண்ணன் வீட்டு குடும்பத்தை தயவு செய்து காப்பாற்றி விடுங்க. அந்த இடத்துல ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனையை தயவுசெய்து முடிச்சு கொடுங்க.
தர்மபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே உள்ள தேக்கல்நாயக்கன் பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் இளையராஜா (வயது 42). மூன்று தலைமுறையாக தாழ்த்தப்பட்டு மக்களுக்கு உரிமையான பஞ்சமி நிலத்தில் விவசாயம் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார். பஞ்சமி நிலத்தை வாங்கிய வன்னியர் சமூகத்தை சார்ந்த சென்றாயன் மகன் சின்னசாமி பாரம்பரியமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் சென்று வந்த பாதை 10 தலித் குடும்பத்தினர் விவசாயம் சுடுகாடு வழி பாதையாக பயன்படுத்தி வந்த நிலையில் இருவேறு சமூக மக்களுக்கும் அடிக்கடி தகராறு நடந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இளையராஜாவின் மகள்கள் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த நிலத்தின் வழியாக சென்ற பொழுது சாதி பெயரை பேசி அவமானப்படுத்தி இதற்கு மேல் நீங்கள் யாரும் இந்த வழியில் வரக்கூடாது என்றும் அப்படி மீறி வந்தால் கொலை செய்து விடுவதாக பேசியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த இளையராஜா சம்பவ இடத்திற்கு சென்ற போது வன்னிய சமூகத்தைச் சேர்ந்த சாதிவெறி கும்பல் இளையராஜா அவரது குடும்பத்தினர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான இளையராஜா குடும்பத்தினர் தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடத்தூர் காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை நடத்தாமல் தாக்குதல் குறித்து கொடுத்த புகாரை ஏற்க மறுத்து தாழ்த்தப்பட்ட மக்களை அவமதித்ததாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தனர். பல தலைமுறைகளாக சென்று வந்த பாதையில் சென்று வர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிப்புக்கு உள்ளான தாழ்த்தப்பட்ட மக்களாகிய நாங்கள் புகார் கொடுத்தால் கடத்தூர் காவல்துறையினர் புகார் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கும் காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தாக்குதலுக்குள்ளான தாழ்த்தப்பட்ட மக்கள் புகார் மனு அளித்தனர்.